அனைவருக்கும் வணக்கம். பரம்பரை இயற்கை மூலிகை வைத்தியர் அருண்குமரப்பன். இன்றைக்கி நம்ம வந்திருக்க ஆலயம்னு பார்த்தீங்கன்னா, தொண்டை மண்டலம் இருபத்தி நாலு கோட்டங்களாக பிரிக்கப்பட்டு அதில் மணவூர் கோட்டத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய மிக பழமையான ஆயிரத்தி முந்நூறு ஆண்டு பழமையான அருள்மிகு ஆதி காமாட்சி சமேத அருள்மிகு கற்கடேஸ்வரர் ஆலயம். இவ்வாலயம் கடகராசியினருக்கு ஒரு ஒரு பரிகார ஸ்தலமாகவும், அதேபோல் புற்றுநோயில் தாக்கத்தில் உள்ளவர்கள் இவ்வாலய கற்கடேஸ்வரரை வணங்கி வரும் பொழுது புற்றுநோய் தாக்கத்திலிருந்து குறைந்து வருவதாக ஆலய வரலாறு கூறுகிறது. ஆலய தல வரலாறு. தேவலோக தலைவனான இந்திரனின் மகன் ஜெயந்தன் இந்திரனின் மகன் என்பதால் இவன் ஆணவத்தில் நடந்து கொண்டான். இதனால் பிறரிடம் வம்பிழுத்து சாபம் பெற்றுக்கொண்டான். அப்படி ஒரு முறை ஜெயந்தன் சென்று கொண்டிருந்த வழியில் அவனுக்கு எதிர் திசையில் அத்ரி முனிவர் வந்து கொண்டிருந்தார். அப்போது அத்ரி முனிவருக்கு ஜெயந்தன் முறையாக வண வணக்கம் தெரிவிக்காதது மட்டுமின்றி அவரது நடையை பார்த்து நண்டு ஊர்ந்து செல்வது போல உள்ளது என்று கேலி கிண்டல் செய்தான். இதனால் கோபம் கொண்ட அத்ரி முனிவர் ஜெயந்தனை நண்டாக மாறுபடியும் சாபம் சாபம் கொடுத்தார். இதனால் பதறிப்போன ஜெயந்தன் தன் பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று அத்ரி முனிவரின் காலில் விழுந்து வேண்டினான். இரக்கம் கொண்ட அத்ரி முனிவர் மணவூர் என்ற இடத்தில் உள்ள திருநந்தீஸ்வரர் ஆலயத்தில் அருளும் இறைவனையும் இறைவியையும் வழிபட்டு வா, உன்னுடைய சாபம் நீங்கும் என்று கூறி அங்கிருந்து அகன்றார். மறுநொடியே ஜெயந்தன் நன்றாக மாறிவிட்டார். பின்னர் அவன் மணவூர் வந்து திருநந்தீஸ்வரரை வழிபட்டு ஊரின் எல்லையில் சிவபெருமானை நினைத்து தியானம் செய்தார். அப்போது சிவபெருமான் பூமியை பிளந்து கொண்டு பிரகாசமாக லிங்க திருமேனியுடன் காட்சி கொடுத்தார். அப்பேற்பட்ட ஒரு சுயம்பு சுயம்புவாக தோன்றிய இறைவன் தான் இந்த கற்கடேஸ்வரர். இந்த இறைவனை அங்கேயே பிரதிஷ்டை செய்து ஜெயந்தன் அந்த சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்வதாகவும் அங்கேயே திருக்குளத்தை உருவாக்கினார். இந்த திருக்குளம் கோயில் எதிரே உள்ளது. பின்னர் நண்டு வடிவில் நாள்தோறும் வந்து சிவலிங்கத்திற்கு அபிஷேகமும் அலங்காரமும் செய்து பூஜித்து வந்தான். தொடர் வழிபாட்டின் காரணமாக சிவபெருமான் அருளால் ஜெயந்தன் மீண்டும் தன்னுடைய சுய உருவத்தை பெற்றான். நண்டு வடிவில் ஜெயந்தன் இறைவனை வழிபட்டதால் இங்கு உள்ள மூலவர் கற்கடேஸ்வரர் என்றும் திருப்பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறார். கற்கடேஸ்வரருக்கு வலதுபுறம் பிள்ளையாரும் இடதுபுறம் முருகப்பெருமானும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். கற்கடேஸ்வரருக்கு இடதுபுறம் ஆதி காமாட்சி அம்மன் சன்னதி சன்னதி உள்ளது. இந்த இந்த காமாட்சி அம்மன் காமாட்சி காமாட்சி அம்மன் காஞ்சிபுரத்தில் உள்ள காமாட்சி அம்மனுக்கு முன்னரே தோன்றியவர் என்பதால் காஞ்சி பெரியவர் இங்குள்ள காமாட்சி அம்மனுக்கு ஆதி காமாட்சி என்று பெயர் சூட்டியதாக கூறப்படுகிறது. இவ்வாலயம் சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமைகளில் தொடர்ச்சியாக ஒம்பது வாரங்கள் இத்தல இத்தலத்தை வந்து இத்தல இறைவனுக்கு வெல்லம் வைத்து வழிபாடு செய்வதால் புற்றுநோய் தாக்கம் குறையும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இவ்வாலயம் ராகு கேது பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. இவ்வாலயத்தில் ஒரு கால பூஜை மட்டும் நடைபெறுகிறது. இவ்வாலயத்தில் துவார கணபதி, பாலசுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், நந்தி, பைரவர், பலிபீடம் ஆகியவை உள்ளன. இக்கோயிலில் பிரதோஷ வழிபாடும் அன்னாபிஷேகமும் சிவரா சிவராத்திரி தை மாதத்தில் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் போன்ற நிகழ்வுகள் விமர்சையாக நடைபெறுகிறது.
இந்த ஆலயம் தினமும் காலை ஒன்பது முதல் பன்னெண்டு மணி வரை திறந்திருக்கிறது. கும்பகோணத்தை அடுத்த தேவன்குடியில் பிரசித்தி பெற்ற கற்கடேஸ்வரர் கோயில் உள்ளது. அதே போல நண்டு வழிபட்ட கற்கடேஸ்வரர் ஆலயம் மணவூரில் உள்ள இந்த ஆலயம் மட்டுமே என்கிறார்கள். இவ்வாலயம் சிறப்பான ஒரு ஆலயமாக இந்த பகுதியில் விளங்கி கொண்டிருக்கிறது. இயற்கை எழிலுடன் இந்த ஆலயம் அமைதியான ஒரு வய வயல்வெளியில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். இந்த அற்புதமான கற்கடேஸ்வரர் ஆலயத்தை வந்து வணங்குவதற்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து அரக்கோணம் திருத்தணி ரயில் மார்க்கமாக செல்கையில் மணவூர் என்ற ரயில் நிலையம் இருக்கும். அந்த மணவூர் ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து சற்று தொலைவில் இயற்கை சூழலுடன் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. ஒரு அற்புதமான ஆலயம். இந்த ஆலயத்திற்கு வரும் பொழுது வழியில் முருகப்பெருமான் ஆலயமும் மிக பிரம்மாண்டமான ஒரு ஒரு சிவாலயம் இருக்கிறது. வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த ஆலயத்தை வந்து இந்த இறைவனையும் வணங்கி வழிபட்டு செல்லும் பொழுது மிக பிரகாசமான எதிர்காலம் உள்ளது. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் மிக பழமையான ஆலயங்களும் முருகப்பெருமான் ஆலயங்களும் எங்களுடைய பசுமை துளிர் சேனலில் நாங்கள் உங்களுக்கு தெளிவாக காண்பிக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க இந்த இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் அனைத்து விதமாக கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள். அரோகரா.